விஜய் அழைத்தாலும் அரசியலுக்கு செல்லும் ஐடியா எனக்கு இல்லை என அரசியல் நுழைவு குறித்த கேள்விக்கு மதுரையில் நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். மதுரை மாநகர் KK நகர் பகுதியில் உள்ள தனியார் நகைக்கடை திறப்பு விழாவில் நடிகர் ஐஸ்வர்யா ராஜேஷ் கலந்து கொண்டார். அப்போது நடிகர் ஐஸ்வர்யா ராஜேஷுடன் செல்ஃபி எடுப்பதற்காக ஏராளமான ரசிகர்கள் வருகை தந்தனர். அப்போது ரசிகர் ஒருவர் அருகில் இருந்த பெண் ஒருவரை தள்ளிவிட்டபடி செல்ஃபி எடுக்க வந்தார். அப்போது அந்த பெண் தடுமாறியதை பார்த்த ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிகர் மீது கோவப்பட்டதோடு இதுபோன்று பெரியவங்களை தள்ளிவிட்டு செல்ஃபி எடுக்க வரக்கூடாது என கடிந்து கொண்டார். பின்னர் செல்ஃபி எடுத்துக்கொண்டார். பின்னர் நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷை நகைக்கடை உரிமையாளர் கையை பிடித்தபடி பத்திரமாக அழைத்து சென்று ஒவ்வொரு நகைகளையும் காண்பித்தார். இதனை அடுத்து நடிகை ஐஸ்வர்யாவிடம் ரசிகர் ஒருவர் பாட்டு பாடுங்கள் என கேட்க மற்றொரு ரசிகரோ அண்ணன் ஒரு பாட்டு கேட்கிறாரு சொல்லும் போது அண்ணாச்சி அண்ணாச்சி உங்களுக்கு என்னாச்சு என்னாச்சு என கலாய்த்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஐஸ்வர்யா ராஜேஷ் மதுரையில் அடிக்கடி அடிக்கடி கணவர் பெயர் ரணசிங்கம், பண்ணையாரும் பத்மினியும் உள்ளிட்ட பல்வேறு படங்களில் ஷூட்டிங்கிற்காக வந்திருக்கிறேன். மதுரையில் சாப்பாடு மிகவும் பிடிக்கும். மதுரை மீனாட்சி அம்மன் எனக்கு பிடித்த கடவுள். மதுரைக்கு எப்போது வந்தாலும் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு செல்லுவேன். இந்த முறை செல்ல முடியவில்லை. மதுரையில் சாப்பாடு அருமையாக இருக்கும். நான் ஹார்ட்கோர் நான் வெஜிடேரியன் எனவும் ஆனால் அங்கிள் வெஜிடேரியன் அவர் முன்பாக பேசக்கூடாது என நகைக்கடை உரிமையாளரை பார்த்து கூறினார். அடுத்த படங்கள் தொடர்பாக பதிலளித்த ஐஸ்வர்யா ராஜேஷ் அரசியலுக்கு வருவீர்களா என்ற கேள்விக்கு இல்லை என கூறி அடுத்த நொடியே விஜய் அழைத்தால் அரசியலுக்கு வருவீர்களா என கேட்டபோது எனக்கு அதில் எந்த விருப்பமும் இல்லை என பதிலளித்தார். 3 தலைமுறைகளாக உங்கள் குடும்பத்தினை நடத்தி வருகிறீர்கள் என்றும் நீங்கள் எப்படி சமாளிக்கிறீர்கள் என்று கேள்வி எழுப்பிய போது தாத்தா அப்பா எல்லாரும் மேலே போயிட்டாங்க, நான் தனியாக வந்து சமாளிச்சுட்டு இருக்கேன் என கேஷுவலாக பதிலளித்தார். பின்னர் நகைக்கடை உரிமையாளரை பார்த்து ஏன் என்னையும் ஆண்ட்ரியாவை மட்டும் நகைக்கடை திறப்பு விழாவிற்கு அழைத்தீர்கள் என அங்கிளிடம் கேளுங்கள் என செய்தியாளர்களை பார்த்து கூறினார். அப்போது அதற்கு பதிலளித்த நகைக்கடை உரிமையாளர் 2 பேரும் கைராசியானவர்கள் என கூறி சிரிப்புகளை கொட்டினார்.
அண்ணாச்சி அண்ணாச்சி காதல் என்னாச்சு?
நான் தான் ஆச்சு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். ஃபெதாவோட 5th branch and எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர் மதுரை. நம்ம மதுரையில் லான்ச் பண்ணியிருக்கோம். அண்ட் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி வந்து OMRல ஒரு பிரான்ச் லான்ச் பண்ணோம். That is like கொஞ்சம் சின்ன பிரான்ச். அண்ட் இது வந்து ரொம்ப மேசிவாக அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் அண்ட் ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ கோல்டு வேற வந்து உங்களுக்கே தெரியும் எப்படி ராக்கெட் மாதிரி ஏறிட்டே இருக்கு. அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு சில்வர் சில்வர்ல வந்து இவ்வளோ அழகா டிஃப்ரென்ஸ் கூட கண்டுபிடிக்க முடியாது, கோல்டா சில்வரா அப்படின்னு கண்டுவே இது பாருங்க, இது எவ்வளோ அழகா இருக்கு, கோல்டா சில்வரா தெரியல. ஸோ அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபினிஷ். அண்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க மதுரை மக்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் அண்ட் பியூட்டிஃபுல் ஷோரூம் வந்து நீங்க கொடுத்ததுல uncle thank you so much. எங்க மதுரை பீப்புள் சார்பா நான் சொல்றேன். யா,
மதுரைக்கு வந்து நகைக்கடை திறந்து வச்சீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் மதுரையில நிறைய படம் ஷூட் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப ஞாபகமா இருந்தது வந்து பணியாரம் பத்மினி நாங்கள் ஷூட் பண்ணோம். அப்புறம் காப்பே ரணசிங்கம் கொஞ்சம் ஷூட் பண்ணோம். நிறைய படங்கள் மதுரையில ஷூட் பண்ணியிருக்கேன். மதுரையிலேருந்து இங்கேருந்து கோடை, கோடை தானே இல்லையா, பக்கம் தானே. ஸோ கோடை கூட நிறைய படம் ஷூட் பண்ணியிருக்கோம். மதுரையில எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே சாப்பாடு. இங்க சாப்பாடு அருமையா இருக்கும்.
மதுரையில உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு?
அண்ட் ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாமி வந்து மீனாட்சி அம்மன் இங்க இருக்காங்க. இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ளைட் டிலே ஆனதுனால கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. பட் நான் மதுரை வரும்போது எல்லாம் அம்மனை பார்க்காம போன நாளே இல்லை. ஸோ அது மட்டும்தான் ஒரு சின்ன சாப்பாடு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா மெஸ் இருக்குல்ல இங்க, அங்க அங்கிள் வெஜிடேரியன், அவர் முன்னாடி வேணாம். நான் hard core non vegetarian. So yeah, மதுரைனாவே சாப்பாடு தான். அங்கிள் அடுத்தது இப்போ ஒரு தமிழ்ல சொப்ன சுந்தரி பாத்தீங்களா, அதோட நெக்ஸ்ட் டைரக்டர்ல ஸ்டார்ட் பண்ண போறோம்.
ஆனா அடுத்து என்ன படம் போய்?
ஸோ அப்படியே இருக்கு வரிசையா.
மூன்றாம் தலைமுறை நடிகையாக, அதுவும் தமிழ் திரையுலகில் வந்து எப்படி சமாளிக்கிறீங்க?
என்னதுங்க
மூன்றாம் தலைமுறை நடிகையாக?
மூன்றாம் தலைமுறையா?
ஆமா, தாத்தா, அப்பா, அதுக்கப்புறம் எப்படி சமாளிக்கிறீங்க?
அவங்க எல்லாம் எப்பயோ போயிட்டாங்க.
ஓகே, இருந்தாலும் இந்த தமிழ் திரையுலகை எப்படி சமாளிக்கிறீங்க?
நான் தனியா வந்து சமாளிச்சுட்டு இருக்கேன்னு தான் சொல்லணும். யா,
அந்த ஐஸ்வர்யா அரசியல் போற ஐடியா இருக்கா?
அரசியலா? இல்ல
இல்ல, விஜய் கூப்பிட்டா?
இல்ல, எனக்கு அந்த பர்சனல் ஐடியா இல்ல.
இதுக்கு அடுத்து மதுரை கதை, மதுரையை சார்ந்த மையமா வச்ச கதை பாத்திரங்கள் ஏதாவது நடிக்கிறதும் ஐடியாக்கள் இருக்குதா?
இல்ல, நான் அடுத்த பண்ற படமே வந்து ஒரு தேனியில நடக்கிற ஒரு ஸ்கிரிப்ட் தான். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா வந்திருக்கு. ஏன்னா தமிழ்ல வந்து நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். அண்ட் ஆடியன்ஸ்க்கு வந்து எப்பவுமே டிசப்பாயிண்ட் பண்ணாம நல்ல படங்களா இப்ப கூட எல்லாருமே என்னை சந்திக்கும் போது காப்பே ரணசிங்கம் பத்தி பேசினாங்க, கிரேட் இந்தியன் கிச்சன் பத்தி பேசினாங்க. ஸோ நல்ல நல்ல படம் பண்ணணும், மக்களுக்கு வந்து நல்ல நல்ல கருத்துள்ள படமா பண்ணணும் தான் வெயிட் பண்ணி பண்ணிட்டு இருக்கேன்.
ஐஸ்வர்யானாலே நல்ல கதையை தேர்ந்தெடுத்து தான் நடிப்பாங்கன்னு பேசிக்கிறாங்க. ஸோ இதுக்கு அடுத்து மதுரையை கதைக்களமா வைத்து படங்கள் நடிப்பீங்களா?
அது கண்டிப்பா அது அது அப்படி அது அது அமையணும்ல நம்மளுக்கு. அதுக்கு மையமா வந்து அதை சுத்தி இப்போ பணியாரம் பத்மினி நாங்க இங்கதான் ஃபுல்லாவே ஷூட் பண்ணோம். அது கதை பொறுத்து தான். நீங்க பேசுங்க.
பெரிய பட்ஜெட் படங்கள்லாம் நம்ம ஊர் ஹீரோயின்ஸ்க்கு தரது ஒரு குற்றச்சாட்டு இருந்துகிட்டே இருக்கு. அதையும் பார்க்கவும் செய்யறோம். அதர் ஸ்டேட்ல இருந்தா கூட்டு வராங்க. அதை எப்படி பாக்குறீங்க? இல்ல, அது ஏதாச்சும்
அது பல வருஷமா நடந்துட்டு இருக்கு.
நான் ரொம்ப வருஷமா இருக்கு. இப்ப ரீசெண்ட் டேஸ்ல ரொம்ப அது.
இப்ப ரீசெண்டாவே தமிழ்நாட்டு நடிகைகளுக்கு அவ்வளவு வெளி மாநிலத்திலிருந்து கொண்டு வந்த நடிகைகள் தான் வந்து பெரிய பட்ஜெட் படங்கள் தராங்க. அதை நீங்க எப்படி?
அப்படி இல்லை, I think cinema ரொம்பவே மாறி இருக்குன்னு தான் சொல்லலாம். கடந்த ஒரு 10 வருஷமா பாத்தீங்கன்னா முன்னாடி அப்படி இருந்தது, டெஃபினட்டா நீங்க சொல்ற மாதிரி இருந்தது. பட் இப்போ வந்து I think நிறைய சேஞ்சஸ் ஆயிருக்குல்ல. நிறைய ஐ மீன் யங் டைரக்டர்ஸ் வந்திருக்காங்க, கார்பரேட் உள்ள வந்திருக்காங்க, கொஞ்சம் ப்ரொடக்ஷன் ஹவுசஸா. மொழி தெரிஞ்ச கதாநாயகியா இருந்தா எந்த ஆக்டர்ஸா இருந்தாலுமே நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிற நிறைய பேர் இருக்காங்க. ஸோ I think கிராஜுவலா நிறையவே சேஞ்ச் ஆயிருக்கு. 100% சேஞ்ச் ஆகலைன்னா கூட கிராஜுவலா நிறைய மாறி இருக்குன்னு தான் நான்.
தெலுங்குல சூப்பர் ஹிட் படம் கொடுத்த மாதிரியா தமிழ்ல சூப்பர் ஹிட்
அடுத்தது கொடுத்துடலாம். Slow and steady wins the race, அதை நான் ரொம்ப நம்புவேன்.
வேற ஏதாவது கொஸ்டின்ஸ்?
நீங்க தான் இனிமே அங்கிள் ஏதாவது கேளுங்க.
நீங்க நல்லா சொல்லுங்க. நான் கடை
நீங்க கேளுங்க, எதுக்கு எப்ப பார்த்தாலும் ஆண்ட்ரியாவையும் ஐஸ்வர்யா ராஜேஷ் வச்சு கடை திறக்குறீங்கன்னு கேளுங்க. நீங்க நானே கேள்வி கேட்கிறேன்ல.
ஃபர்ஸ்ட் இன்வாய்ஸ் கொடுக்க கூடாது. அது நீங்க தொகுப்பாளியா இருந்ததுனால கேள்வி ஈஸி கேட்பீங்க.
ஆமா, அதாவது ஒரு கை ராசின்னு ஒண்ணு இருக்கு.